உரப்பில்லாத சின்ன குழந்தைகள் பிடிக்கக்கூடிய திடீர் சட்னி. என்ன வைக்க சொன்னாங்க, நான் தான் வச்சேன். கடுகு பருப்பு, சின்ன வெங்காயம், ரெண்டு வத்தல் போட்டு வதக்கு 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 வதக்குன்னு வதக்கி, நானும் வெங்காயம் வதங்கும் வதங்கும் வதங்குன்னு பார்த்து வதக்கிட்டே இருந்தேன். அதுவும் வதங்குற மாதிரி தெரியல. ஆனால் கொஞ்சம் வதங்குச்சு. நானும் தக்காளியை பார்க்க, கருவேப்பிலையை பார்க்க, என் கிச்சன் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். சின்ன வீட்டு கிச்சன் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. ரெண்டாவது பாரு பாருன்னு பார்த்து மறுபடியும் கிண்டு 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 கிண்டுனேன். எனக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் பார்த்துட்டு அடுப்பு நல்லா எதாவது முதல்ல குனிஞ்சு பார்த்துக்கிட்டோம். பார்த்துட்டு கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டிட்டு பார்த்தேன். இது என்னமோ கதையாகிற மாதிரி தெரியல. நைஸாக என் வீட்டுக்கு அம்மா வர்றதுக்கு முன்னாடி பக்கத்தில் அந்த தக்காளியை பார்த்து தூக்கி ஒரு தட்டு தட்டுன்னு தக்காளியை தூக்கி தட்டியாச்சு. கிண்டு கிண்டு கிண்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவள் வர்ற மாதிரி தெரியலை. ரெண்டாவது தக்காளியை பார்க்கக்கூடாது, தக்காளியை தூக்கி தட்டி வேகமாக கிண்டுனேன். கிண்டுனதில் வதங்கின மாதிரி தெரில. என் வீட்டுக்காரி வந்தும் கேட்டா, என்னடா இது வெங்காயத்தை போட்டீரு, வெங்காயம் வெந்த மாதிரியே தெரியலை, நிர்வாக தக்காளியை போட்டு விட்ருக்கீரு அப்படின்னு. நாம அதெல்லாம் இதை நினைக்க போகிறோம். சரி நம்ம வாடு போட்டு கிண்டு கிண்டு கிண்டி அவள் வர்றதுக்கு முன்னாடி சட்னி வைக்கணும்ல, எப்படியாவது நம்ம வைக்க சொல்லிட்டாலே அப்படின்ட்டு ஏதோ அவசர சட்னின்னு சொல்லி வச்சேன். சின்ன வெங்காயம் ஒரு கை நிறைய அள்ளி போட்டு, தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வச்சு சட சட சடன்னு இறக்கி கொஞ்ச நேரம் எடுத்து வச்சு காற்றுல ஆற விட்டோம். என் பாப்பாவை ஆற விட்டு மிக்சி ஜாரை எட்டுவாம்மா, நம்ம தான் இன்றைக்கி சட்னி வைக்கணும், நம்ம ரெண்டு பேர் கைமானம் தான் வைக்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், தோசைக்கு மொறு மொறு தோசைக்கு அப்படின்னு சொல்லி பாப்பாட்ட சொன்னோடனே பாப்பா மிக்சி ஜாரை எட்டு வந்தா வேம்மா. நான் இதையும் ஆற வச்சு காத்தாட்டில் கிண்டு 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 நிறைய வச்சு மறுபடியும் கிண்டி அப்போ ஜாரை.